என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடங்களும் புரிதல்களும் அவை உணர நேரமாகத்தான் செய்யும். ஆனால் அந்த பாடமானது விலை மதிப்பில்லா பொக்கிஷங்கள். அவை எல்லோருக்கும் கிடைக்கும். ஆனால் அதை உணர்ந்து அதன்படி செயல்படுபவர்கள் மிக குறைவு. சில நேரங்களில் என்ன நடக்கின்றது என்றே பலரால் புரிந்து கொள்ள முடியாத நிலை. ஏதோ ஒன்று அவர்களை ஒரு இடத்திற்கு இழுத்து செல்வது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். நேர்மறை பாதை என்றால் பிரச்சனை இல்லை. எதிர்மறை பாதை என்றால் விதியின் வசமும் மாயையின் வசமும் யாராலும் அதை தடுக்க முடியாது நீ அதில் பயணிப்பதை. ஆனால் இரண்டு பொக்கிஷங்கள் உன் உயிரான saiappa மேல் இருந்தால் நிச்சயம் உன் பாதை கடினமானதாக இருக்காது. அவை மனம் அலையாத பொறுமையும் விசுவாசத்துடன் கூடிய நம்பிக்கையும் இருந்தால் நீ மலை உச்சியில் நின்றால் கூட என் கையை உனக்கு நான் கொடுப்பேன். ஏனென்றால் அந்த இடத்தில் இருப்பது என் பிள்ளை நீ. என் பிள்ளையான நீதான் என் உயிர் என்று சொல்கின்றேன். வாழ்க்கையில் நீ எடுக்கும் முடிவுகள் சில நேரம் சரியாக இருக்கலாம், சரியில்லாத முடிவுகளாகவும் இருக்கலாம். நீ எடுக்கும் முடிவுகளில் உனக்கு குழப்பங்கள் இருந்தால் முதலில் மனதை அமைதிப்படுத்து. பிறகு உனக்கான வாசல் திறக்கும். வாசல் திறக்கும்போது பயணத்தை நேர்மையாக, மன உறுதியுடன், நம்பிக்கையால், கடின உழைப்புடன் செய்ய ஆரம்பி. அது சேரும் இடத்தை வெற்றிக்கான இடமாய் உனக்கு நான் தருகின்றேன். நல்ல மனமும் மனித நேயமும் கொண்ட என் பிள்ளை நீ. உன் அன்பு உண்மையானது, பக்தி தூய்மையானது. உனக்கும் உன்னை சுற்றியுள்ளவர்களுக்கும் உன் அப்பாவின் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் எப்போதும் உண்டு தங்கமே. என் அன்பை பெற்ற என் உயிரின் துடிப்பு நீதான். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் என் அரவணைப்பிலேயே நான் உன்னை வளர்ப்பேன். கலங்காதே தங்கமே, உன் saiappa என்றும் உன்னோடு தான் இருக்கின்றேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனது கெட்ட நேரம் அனைத்தும் முடிவடைந்தது. இனி நீ நலமோடு வாழப் போகின்றாய். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். அந்த வாழ்க்கையில் சந்தோஷமும் ஆசிர்வாதங்களும் நிறைந்திருக்கும். உனது பிரச்சனைகள் அனைத்தும் முடிவடைந்தது. எனவே இனி நீ சந்தோஷமாக இருக்கலாம். தேவையற்ற மனக்கவலைகள் வேண்டாம். உன் நண்பர் உனக்காக ஒரு நல்ல செய்தி கொண்டு வர உள்ளார். உன்னால் முயன்ற அளவிற்கு மற்றவர்களுக்கு உதவி செய். அது உன்னை நலமோடு வாழ வைக்கும். உனது குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் முடிந்தது. இனி நீ உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழப் போகின்றாய். நீண்ட நாட்களான உனது வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேறப் போகின்றது. தயாராக இரு. நம்பிக்கையை இழந்து விடாதே.
என் வாக்கு பொய்யாகாது குழந்தையே. சந்தோஷமாக நீ வாழ்வாய். என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்போதும் நிர்கதியாக இருக்க விடமாட்டேன் என்பதையும் ஒருபோதும் கைவிடமாட்டேன் என்பதையும் உறுதியாக நம்பு. உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. இன்னும் கொஞ்ச காலத்தில் உன் பிரச்சனைகள், நோய், கடன், கசப்பான உறவுகள் அனைத்தும் மாறி அனைத்திலும் சுகமாக வாழப் போகின்றாய். விதியை நினைத்து மதியை மங்க விடாதே. விதியின் வினையை அறுக்க உனக்கு உதியை உதவியாக அனுப்புகின்றேன். உளறல் இல்லாமல் உறக்கம் கொள். உன் saiappa உன் அருகில்தான் உள்ளேன். யார் அதிர்ஷ்டசாலியோ, எவருடைய பாவங்கள் ஒழிந்தனவோ அவர்கள் எனது வழிபாட்டை எய்துவார்கள். என் மொழியை நம்பு, நீ நன்மையடைவாய். வழிபாட்டின் கூறுகள் எட்டோ பதினாறோ எனக்கு தேவையில்லை. எங்கு முழுமையான பக்தி இருக்கின்றதோ அங்கு நான் அமர்கின்றேன். ஒருவர் மிகவும் நேர்மையானவராக இருக்கக்கூடாது. நேரான மரங்களே முதலில் வெட்டப்படுகின்றன. நேர்மையானவரே முதலில் வீழ்த்தப்படுகின்றார். நீ என் அன்பும் ஆசியும் பெற்ற என் செல்ல குழந்தை. உன்னை தூசி என நினைக்கும் அனைவருக்கும் நீ தூசியாய் இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் படும்போதெல்லாம் உறுத்திக் கொண்டே இருக்கும். கலங்காதே தங்கமே. உன்னை அடக்குபவர்கள் முன் சுதந்திரமாக இரு. உனக்கு சுதந்திரம் தருபவர்கள் முன் அடக்கமாக இரு. இதோ உனக்கு மிக அருகில் நெருங்கி உனது வீட்டில் வந்து அமர்ந்து விட்டேன். உன் துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகிவிட்டது. ஆனந்தத்தை தரும் இந்த ஆனந்த சாகியாக உனதருகில் நான் இருக்கின்றேன். இந்த நிமிடம் முதல் நான் உன்னுடன் தான் இருப்பேன். இனி எல்லாம் சுகமே. நான் வாழும் உன் வீடு உனக்கு துவாரகமாகித்தான் இனி. உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது தங்கமே. இனி சந்தோஷமாக இரு. உன் வாழ்க்கை அழகிய பூக்கள் மலரும் பூந்தோட்டமாய் மாறப்போகின்றது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும் நாள் நெருங்கிவிட்டது. நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு உன் வாழ்வில் அரங்கேறப் போகின்றது. என் உயிராய் நீ இருப்பாய். நீ எந்த காரியத்தை பற்றியும் யோசிக்காமல் உன் மனதை என்னை பற்றி யோசிக்கவே. அனைவரிடமும் அன்புடன் பழகு. யாரை பற்றியும் வீண் விவாதம் செய்யாமல் சாய்ராம் சாய்ராம் என்று சொல்லிக் கொண்டே இரு. இனி உன்னை யாராலும் வீழ்த்த முடியாது. உன்னை யார் என்ன கூறினாலும் அதை பற்றி கவலை கொள்ளாதே. அனைத்தையும் அறிந்தவன் நான். வீணாக உன் மனதை குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு தீங்கு நினைப்பவர்களை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ நிம்மதியாக இரு. உள்ளத்தில் இருக்கும் சோகத்தை மறைக்க உதடுகள் போடும் நாடகமே உன் புன்னகை.
கவலைப்படாதே, நேராக களத்தில் நானே இறங்கிவிட்டேன். இனி இதற்கு ஒரு முடிவு கட்டாமல் விடமாட்டேன். நானே உனக்கு கவசமாக உள்ளேன் குழந்தையே. பயத்தை விட்டு வெளியே வா. நல்ல அன்பு தவறு செய்தால் தட்டி கேட்குமே தவிர மற்றவர்கள் முன் தலைகுனிய வைக்காது. எல்லாம் கிடைக்கும் என்று அடிமையாக வாழ்வதை விட எதுவும் வேண்டாம் என்று திமிராக வாழ்ந்துவிட்டு போகலாம். எந்த செயலையும் செய்யும் முன் எவரிடமும் சொல்லாதே. செய்து முடித்துவிட்டு தைரியமாக சொல். ஏன் தெரியுமா? செய்வதில் வெற்றி பெற்றால் யோசிப்பான், தோல்வியடைந்தால் விமர்சிப்பான். கவனமாக செய். எதுவாக இருந்தாலும் தெளிவாக செய். துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன். வாழ்வில் எல்லோருக்கும் எல்லாம் கிடைப்பதும் இல்லை, எல்லாம் கிடைப்பதால் சந்தோஷம் பிறப்பதும் இல்லை. அவரவர்களுக்கென்று படைக்கப்பட்டது அவரவரையே வந்து சேரும். சகுனிகள் நிறைந்த உலகில் சத்தியத்தை நம்பி புண்ணியமில்லை குழந்தையே. சிறிது சாணக்கிய ஞானமும் வேண்டும் வாழ்வதற்கு. கோபப்பட்டு வென்றுவிட்டாய் என்றால் உன் கோபம் பெரிது என்று அர்த்தமல்ல, அதை தாங்கிக் கொண்டவரின் பொறுமை பெரியது என்று அர்த்தம். நல்ல மனிதர்களை நீங்கள் காயப்படுத்தினால் சரிக்கு சரியாக நின்று ஒருபோதும் சண்டை போட மாட்டார்கள். ஆனால் சத்தமில்லாமல் உங்களிடமிருந்து விலகி வெகு தூரம் சென்று விடுவார்கள். ஒவ்வொரு விடியலும் உணர்த்துவது ஒன்றைத்தான், இன்னொரு வாய்ப்பு இருக்கின்றது, பயன்படுத்திக்கொள் என்று. எந்த நிலையிலும் உன் மனதை நீ அமைதியாகவே வைத்திருக்க பழகு. அமைதியை விட நல்லதொரு ஆயுதமும் இல்லை, ஆறுதலும் இல்லை. புன்னகை பிரச்சனைகள் வருவதை தள்ளி போடும். மௌனம் பிரச்சனைகளை வராமல் தடுக்கும். கவலையை நினைத்து கண்ணீர் சிந்துவதை விட லட்சியத்தை நினைத்து வியர்வை சிந்துவது மேல் குழந்தையே. நிராகரிப்புகளைக் கண்டு நெஞ்சுடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகின்றார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகின்றான் என்று அர்த்தம். சொல்லில் இனிமை இருந்தால் வேப்ப எண்ணெயை கூட விற்று விடலாம். சொல்லில் கடுமை இருந்தால் தேனை கூட விற்க முடியாது குழந்தையே. எதுவும் சில காலம்தான். எதிர்பார்ப்பை குறைத்து கொண்டால் ஏமாற்றம் பெரிதாக தெரியாது. நம்பு, யாரையும் முழுமையாக நம்பாதே. உன்னை மட்டும் வாழ்வில் முழுமையாக நம்பு. சிந்தனை செய், கோபப்படாதே. வாழ்வது ஒரே வாழ்க்கை, அதை அர்த்தமுள்ளதாக வாழ்ந்துவிட்டு போ. விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்ற நம்பிக்கையில் ஓடு. வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது குழந்தையே. தான் என்ற கர்வம் தன்னையும் வாழவிடாது, பிறரையும் வாழவிடாது. என் தங்கமே, விட்டுக் கொடுப்பவர்கள் யாரும் விவாதம் செய்ய தெரியாதவர்கள் அல்ல. விரும்பியவரின் மனம் விவாதத்தை விட உயர்ந்தது என்று உணர்ந்தவர்கள். மன அழுத்தத்தோடு சிந்திக்காதே, அது ஒருபோதும் வெற்றியை தராது.
புன்னகையோடு சிந்தித்துப் பார். புதிய அறிவு பிறக்கும், வெற்றி பெறுவாய். எதிர்த்து பேசவும் சற்று கற்றுக்கொள். இல்லையே உன் பக்கமும் ஒரு நியாயம் இருக்கும் என்பதை மறந்தே விடுவார்கள். திட்டம் போட்டு நடப்பவர்களுக்கு அவர்கள் மட்டுமே துணை. எந்த திட்டமும் இல்லாமல் இருக்கின்றவர்களுக்கு அந்த கடவுள் எப்போதும் துணையிருப்பார். வலிகளை மட்டுமே சந்தித்த மனம் ஒரு கட்டத்திற்கு மேல் தனிமையை நோக்கி பயணப்படுகின்றது. பணம் கூட சில இடங்களில் மட்டுமே தேவைப்படுகின்றது. ஆனால் பொறுமை எல்லா இடங்களிலும் தேவைப்படுகின்றது. இங்கு வாழ்க்கையை விருப்பத்தோடு வாழ்பவர்களை விட விதியென்று வாழ்பவர்களே ஏராளமாக இருக்கின்றனர். தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே குழந்தையே. இன்றைய தினம் கடினமாக இருக்கலாம், நாளைய தினம் மிக மோசமான தினமாகவும் இருக்கலாம். ஆனால் நாளைய மறுதினம் நிச்சயம் பிரகாசமாக இருக்கும். பல உறவுகளுக்கு விரிசல் ஏற்பட முதல் காரணம் இதுதான். அனைத்து சூழ்நிலைகளையும் வார்த்தைகளையும் தவறாகவே புரிந்து கொள்வதால் தான். உன் வாழ்வில் வரும் கஷ்டங்களை சிரித்துக்கொண்டே கடக்க முடிந்தால் உலகில் உன்னை விட வலிமையானவர்கள் யாரும் இல்லை குழந்தையே. உன் மனதில் தோன்றும் கவலைகள் அனைத்தும் வெறும் எண்ணங்களே. மனதில் எப்போதும் எண்ணங்கள் தோன்றிக் கொண்டும் மறைந்து கொண்டும் தான் இருக்கும். ஆனால் உன் கவனம் எந்த எண்ணத்தின் மீது இருக்கின்றது என்பது தான் உன் மன கஷ்டத்திற்கும் மன நிம்மதிக்கும் வழிவகுக்கும். நீ ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது உன் பிரச்சனைகளும் மன கஷ்டங்களும் வலிகளும் வேதனைகளும் எங்கே போகின்றது என்று யோசித்துப்பார். நல்லவராக இரு, ஆனால் அதை நிரூபிக்க நேரத்தை வீணாக்காதே. உன் திறமையை பாராட்டுவோர் பல பேர் இருக்கும்போது பொறாமையில் பேசும் பத்து பேருக்காக பயமோ பதிலோ தேவையில்லை குழந்தையே. எப்போது ஒன்றை மகிழ்ச்சியோடு துவங்குகின்றாயோ அப்போது தான் அதன் சிறப்பையும் மதிப்பையும் உன்னுடைய திறமையும் தன்னம்பிக்கையும் உனக்குள் நீ உணர்வாய். மனவலிமை என்பது மற்றவர் போதித்து வருவதல்ல. ஆயிரம் காயங்கள் பட்ட பின்னர் எது வந்தாலும் பரவாயில்லை, பார்த்து கொள்ளலாம் என்று நிலைத்தான். காலம் போடும் கணக்கை இறைவனை தவிர யாராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் செய், மற்றதை இறைவன் பார்த்து கொள்வார். யாரிடமாவது உங்களுக்கு பிரச்சனை என்றால் சம்பந்தப்பட்டவரிடம் உரையாடுங்கள். விடை நீங்கள் விரும்பியதாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு தெளிவு கிடைக்கும். நமது எண்ணம் தான் நமக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். பிறந்து விட்டோம் என்பதற்காக வாழாதே, அது கடனாய் முடியும். வாழ்வதற்காக பிறந்திருக்கின்றோம் என்று எண்ணுக்குள் வாழ்வு இனிமையாகும். எதையும் சொல்வதை கேள். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு மட்டுமே உண்டு. அனுபவித்த துன்பங்களை மறந்துவிடு. அனுபவம் அளித்த பாடங்களை ஒருபோதும் மறக்காதே.
எல்லோராலும் புகழை எட்ட இயலாது. ஆனால் அனைவருக்கும் வாய்ப்பு உண்டு. உன்னாலும் இயலும். அதை உனது நடத்தையும் ஈடுபாடுமே தீர்மானிக்கின்றது. மற்றவர் முன் பொய்யாக வாழ்வதை விட நான் இப்படித்தான் என்று நமக்கு பிடித்த விதத்தில் வாழ்வதில் தவறேதும் இல்லை குழந்தையே. உன் தகுதியை உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கு இழப்பாகவும் பலவீனமாகவும் முடிய வேண்டும். அறிவாளியிடம் கூட விவாதம் செய்து வென்றுவிடலாம். ஆனால் தன்னை அறிவாளி என எண்ணி பேசுபவர்களை பார்த்தால் ஓரமாக சென்றுவிடு. அதுதான் உனக்கு நல்லது. வாழ்க்கை என்பது பாசத்திற்கும் தன்மானத்திற்கும் இடையில் நடக்கும் போராட்டம். பாசம் வென்றால் உன்னை இழப்பார், தன்மானம் வென்றால் உறவை இழப்பார். உரிமையில்லாத உறவும், உண்மை இல்லாத அன்பும், நேர்மை இல்லாத நட்பும், நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையும் என்றும் நிரந்தரமில்லை குழந்தையே. என் வைரமே, உனக்காக நான் குறித்த நேரக்காலம் வந்துவிட்டது. என் கண்களை பார், நீ புரிந்து கொள்வா. என்னை மனதார நினைத்துக்கொள். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உன் வாழ்விற்கான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றேன். இனி வாழ்க்கையில் நடக்காது என நினைத்து நீ வருந்திய காரியத்தை உன் saiappa உனக்காக செய்து தரப் போகின்றேன். அதை கொண்டு மகிழ்ச்சியாக இரு குழந்தையே. என்ன துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் கொள்ளாதே. என்னையே நினைத்துக்கொள். எனது உதவி எந்த வடிவிலாவது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். கலங்காதே தங்கமே, நீ அமைதியாக இரு. காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. உன் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். நான் மாற்றி அமைப்பேன். உனக்காக நான், எனக்காக நீ. இது இந்த ஜென்ம பந்தமில்லை, பூர்வ ஜென்ம பந்தம். இதை பிரிக்க யாராலும் முடியாது தங்கமே. கவலை வேண்டாம், மகிழ்ச்சியோடு இரு. நீ எனது பொக்கிஷம். நீங்கள் அனைவரும் எனது துவாரகா மாகியின் குழந்தைகள். எனது அனுமதியின்றி எவரும் உன்னை நெருங்கக்கூட முடியாது. இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வாக்கு என்றுமே பொய்யாகாது குழந்தையே. உறவுகள் உன்னை பாராட்டும். பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர். பொறுமையாக இரு. நான் எனது அதிசயத்தை நிகழ்த்துவேன். அனைத்தையும் ஜெயமாக்குவேன். நான் இருக்கின்றேன், கலங்காதே. உன் கைப்பிடித்து வழிநடத்துவேன். உன்னுடைய கேள்விகளுக்கு நான் எப்படியாவது பதில் சொல்லிக் கொண்டுத்தான் இருக்கின்றேன். நான் நீ எங்கு சென்றாலும் உன் கூடவே தான் வருகின்றேன். ஒவ்வொரு நிமிடமும் நீ என்னை அழைக்கும் போது நான் எவ்வளவு சந்தோஷமாக வருகின்றேன் தெரியுமா? சில விஷயங்களை உனக்கு நிறுத்தி வைக்கின்றேன். அதற்கான காரணத்தை உனக்கு காட்டுகின்றேன். நிறுத்தி வைத்ததை தருவதற்கு தக்க காலத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும் குழந்தையே. உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு பொறுப்பு நானே. கஷ்டங்களை கொடுக்க தெரிந்த எனக்கு சந்தோஷத்தை கொடுக்க தெரியாதா என்ன? என் வேலைகளை பொறுத்திருந்து பார். அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றுகின்றேன். உன் வேண்டுதல்களுக்கு பதில் வரும். நம்பிக்கையோடு இரு. இதுவே நீ Sai சச்சரிதத்தை படிப்பதற்கு சரியான நேரம். இனியும் காலம் தாழ்த்தாமல் சீக்கிரம் எடுத்து படி.
உன் சந்தேகம் அனைத்திற்கும் அதில் விடை கிடைத்துவிடும். விதியை நினைத்து மதியை மங்க விடாதே. விதியின் வினையை அறுக்க உனக்கு உதியை உதவியாக அனுப்புகின்றேன். உளறல் இல்லாமல் சந்தோஷமாக இரு. உன் அப்பா உன் அருகில் தான் இருக்கின்றேன். கலங்காதே தங்கமே. உறுதியாக உனக்கு சொல்கின்றேன். உன் துயரம் கண்டிப்பாக மகிழ்ச்சியாக மாறும். நான் மாற்றி அமைப்பேன். இனி கலங்காதே. உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று உன் நினைவில் உன் saiappa.